அவங்க இப்போ ஒரு மூணு மாசமா தான் பஸ் ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து இருபத்தஞ்சு வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி பல நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி யாருன்னா எதனா கொடுத்துருக்காங்களா?
ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. பேரும் புகழும் வந்து தன்னாலேயே வரணும், நம்மளாக அதை தேடிக்க போகக்கூடாது, அது நிலைக்காதுங்கிறது வந்து ஷர்மிளா வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம். இப்போ எவ்வளோ பாசிட்டிவாக இருந்ததோ அதை விட அதிகமாக இப்போ நெகட்டிவாக இருக்குது. இப்போது எனக்கு தெரிஞ்சவர் கனிமொழி மேம் கூட ஐயோ ஏண்டா போனோன்னு யோசிப்பாங்க போல் இருக்கு. கமல் சார் கூட இப்போ யோசிப்பார் போல் இருக்கு. எனக்கு எல்லாமே என்னோட என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா கணவர் தான். என்னென்னா இவ் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக நிற்கிறது
இப்போ ஆன்லைன்ல வந்துருச்சு இல்லைங்களா, ரூபர், ராபிட்டோ, ஓலா, அதெல்லாம் அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு அது நல்லதா இருக்கா?
இதாக இருக்கா கெடுதலாக இருக்கான்னா கெடுதல் தான், ஒன்றும் பண்ண முடியாது. அது இப்போ செடி கிடையாது, ஆலமரம் மாதிரி வளர்ந்துருச்சு. பெட்டர் இந்தியா, மனோரமா ஆன்லைன் அவங்க கூப்பிடும்போது தான் இந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கிள் கூகுளில் இருக்கிறதே எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஆண்டுகள் எனக்கு தெரியவே தெரியாது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்க டிஜிட்டல் லைஃப்பில் நம்ம எல்லாருமே ஓலா, ரூபர், ராபிட்டோன்னு டே டு டே லைஃப்பில் ஆட்டோவை நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படி இருந்தும் ஒரு சிலரோட மனசில் ஆட்டோ ஓட்டுறவங்க மீது ஒரு விதமான எண்ணம் இருக்குது. அதெல்லாம் பிரேக் பண்ணுற விதமாக ஒருத்தவங்க, அதாவது ராஜி அக்கா, ஒரு பெண்மணியாக இருபத்தஞ்சு வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க கூட தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ம் சொல்லுங்க, உங்களுக்கும் ஆட்டோக்கும் இருக்கமான உறவு எப்படி இருக்கு?
ஆட்டோக்கும் எனக்கும் அப்படிங்கன்னா நகையும் நகவும் சதையும் போலத்தான். நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்து எதேச்சியாக வந்தது தான், இது விரும்பி வரலை. நான் கோவையில் இருக்கும்போது கேரளாலேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து சென்னை, என்னோடய வாழ்க்கை பயணம் அப்படி தான் வருது.
ம்
கேரளாலேருந்து காதல் திருமணம், கோயம்புத்தூரில் ஆட்டோ டிரைவர் சந்திரகுமாரால் கல்யாணம் பண்ணி வச்சு, ஆட்டோ சந்திரகுமார் கேள்விப்பட்டிருப்பீங்களே, எழுத்தாளர் நடிகருமா, விசாரணை கதை அவர். அதுக்கப்புறம் அங்கேருந்து சென்னை வரோம். இதெல்லாமே எதேச்சியாக நடந்தது தான். நான் கோயம்புத்தூரில் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சும்மா ஒரு கணவருக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்கலான்னு தான் ஒரு லைசன்ஸ் எடுத்து வச்சேன். என்னோடய கனவுல ஆட்டோ வந்ததே இல்லை. சென்னை வரும்போது எனக்கு அந்த ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு பலமாகிடுது. வேலை கிடைக்கல, காதல் அப்படி எல்லாருக்கும் வர மாதிரி காதல் அப்படிங்கிறனால படிப்பு பாதியில் நிற்கிது, வேலை கிடைக்கல. அப்புறம் நம்ம தெரியாத ஊர், வேலை கிடைக்காததுனால இந்த ஃபீல்டு கையில் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நிறையா வேலை வந்தது, அது வேறு விஷயம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு நான் இது எனக்கு நல்லா இருந்தது, நல்ல இன்கம் இருந்தது, இந்த ஒரு இந்த ஜாப் ஃப்ரீடம் இருந்தது. பசங்களெல்லாம், என் பையனெல்லாம் ஒரு வயசு, இந்த ஃபீல்டுக்கு வரும்போது என் பையனுக்கு ஒரு வயசு. அப்போ குழந்தைகளை எந்த நேரமும் நம்மக்கிட்டே வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடம் இருந்ததுனால இது கண்டினியூ பண்ணிக்கிட்டேன்.
ஆட்டோ ஓட்டுறீங்க, ஆனால் அதை தாண்டி பல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்களே. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிறது, வயசானவங்களை ஃப்ரீயா கூட்டிட்டு போறது, அந்த மாதிரியான எண்ணம்லாம் உங்களுக்கு எப்படி முதல் முதல்ல வந்துச்சு?
இல்லை, நான் பார்க் என்னோடய சென்டரில் எனக்கு வந்து ஸ்டாண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்களால எனக்கு ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு நிறுத்தம் கொடுத்துருந்தாங்க. அந்த டைமில் அங்கேருந்து நான் வீட்டு அப்போல்லாம் இந்த ஆன்லைன் எல்லாம் கிடையாது, ஓலா ஊபர்லாம் கிடையாது. ஸ்டாண்ட்லேருந்து ட்ரிப் போய்டுவோம். அப்புறம் நம்ம பத்து மணி ஆகும்போது வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவோன்னா, சும்மா வருவோம்ல, சும்மா வரும்போது ஒரு எண்ணம் வரும், சும்மா தானே வரும். இப்போ மக்கள் வந்து லேடிஸ் வந்து ரோட்டில் நின்றுருப்பாங்க பத்து மணிக்கு. அப்புறம் நான் சென்னையில் அங்கே அங்கேருந்து பெரம்பூர் வரும்போது புரசைவாக்கம், பட்டாளம் அப்படியெல்லாம் ஏறிட்டு வருவோம். ஏறி ஏறிட்டு வரும்போது வாங்க போகலாம் அப்படின்னா, இல்லைம்மா காசு இல்லை அப்படின்னு. பரவாயில்ல வாங்க, நான் அந்த வழியில் தான் சும்மா தானே வரோம், வரும்போது யாருக்கா ஒரு பயன் இருக்கட்டும் அப்படின்னு தான் யோசித்தேன். அது வந்து அவங்க இறங்கும்போது அப்படியே தலையில் ப்ளஸ் பண்ணுவாங்க, நீ குழந்தை குட்டியோட நல்லா இருப்பேம்மா, இதுதான் பெண்ணோட மனசு அப்படின்னு எல்லாம் பண்ணும்போது அது நல்லா ஹாப்பியாக இருந்தது. ஹாய் பரவாயில்ல அப்படின்னு தோணி அப்படியே ஒவ்வொன்றா பண்ணுவேன். இதே மாதிரி இன்றைக்கி வந்து குழந்தைகளுக்கு கவர்மெண்ட்டில் செருப்பு கொடுக்குறேன். அன்றைக்கி செருப்பு இல்லை. ஸ்கூல் பசங்க எக்ஸாம் டைம்லலாம் மத்தியானம் வரும்போது அந்த காலை சுட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே வரும். அந்த பசங்களெல்லாம் உட்கார வச்சு அப்படியே வண்டி நல்லா ஓடித்துன்னா அவங்களுக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்து வரும்போது அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஊரா ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானாக வளரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என் வீட்டில் வரும்போது என் பசங்களை நான் ஆட்டோவில் கூட்டிகிட்டு போனதே கிடையாது. அப்போ என் பசங்க வீட்டில் வரும்போது அம்மா இந்த அங்கிள் கொண்டு வந்து விட்டாங்க, இந்த அங்கிள். அப்போ நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருப்போம். அப்போ அந்த ஹாப்பி வந்து அந்த பசங்களோட அம்மாவும் அடைஞ்சிருப்பாங்கள்ல, அது ஒரு திங்கிங். அதே மாதிரி காதல் திருமணம் அப்படிங்கிறனால எனக்கு பெருசாக சொந்தங்களாலையும் பண பொருளாதாரமும் சரி, இதுவும் ஆட்டோ டிரைவர்னாலே ஒரு இது இல்லாமல் பெருசாக இன்னும் யாரும் நம்மளை கண்டுக்காமல் இருந்தாங்க. அப்போது லைஃப் வச்சு என்னடா அது வாழ்க்கை, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓட்டுறோம், எங்கேயுமே இல்லை, எதுவுமே பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது தான் சந்திரகுமார்கிட்ட கேட்பேன் நான். அவர் வரும்போதெல்லாம் கேட்பேன், நான் தான் அறிவுகட்டுத்தனமாக ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து நின்னா உடனே கல்யாணம் பண்ணி வச்சுருவீங்களா, ஒரு புத்திமதி சொல்லி திருப்பி அனுப்ப மாட்டீங்களான்னா நிறைய வாட்டி இந்த லைஃப்பை ஃபீல் பண்ணியிருக்கேன். நானாக பொருளாதார நெருக்கடி, ரெண்டு பசங்க அப்படிங்க, என்னடா அது நம்ம தவறான ஒரு இது. என்னென்னா என்னோடய ஃபேமிலி எல்லாமே அப்பா வீட்டில் எல்லாமே வெல் செட்டில்டு ஃபேமிலி, கணவர் வீட்லேயும் நல்ல இது. அப்போ சரி நம்ம இது தவறான ஒரு முடிவு எடுத்துட்டோம் போல் இருக்கு அப்படின்னு சந்திரகுமார் சொல்வார், நீ வாழ்க்கை வந்து உனக்காகவே வாழ்ந்துட்டுருக்க, நீ உன் குடும்பம்னு பார்க்காம ரோட்டில் இறங்கி நீ பப்ளிக் உங்களை வேலை இது பண்ணுற, இந்த சமூகத்தை கூட சேர்ந்து வாழணும். நீ பத்து நாள் நாலு நாள் பட்டினி இருந்தேன்னு யோசிக்கிற, வாரத்தில் அஞ்சு ஆறு நாளும் பட்டினி இருந்து ஒரு நாள் சாப்பிட்ற மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, நீ அவங்க கூட நேரடியாக சந்தித்து அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்து பாரு அப்படின்னாரு. அப்படி தான் அந்த மாதிரி எல்லாம் எண்ணம் வந்துச்சு. சந்திரகுமார் சொல்கிற மாதிரியே அது வந்து நிறையா சந்தோஷமாகவும் இருந்தது. எப்போவுமே வெளிநாட்டு பயணிகள் நான் அன்னையிலேருந்தே ஏற்றுவேன். ஒரு வாட்டி ஒரு வெளிநாட்டு பயணி ஏறிட்டு செக் அவர் இருக்கும்போதும் அவருக்கு தெரியும் இந்த பசங்களை எல்லாம் ஏற்றுறது. செகண்ட் டைம் அவர் வரும்போது தான் என்னோடய வண்டியில் வந்து அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகுது, ஹார்ட் அட்டாக் வருது. ஹார்ட் அட்டாக் வந்து நம்ம மலர் ஆஸ்பத்திரி, இப்போ இன்றைக்கி அது இதாக இருக்குது, பில்ரோதாக இருக்குது, அங்கே கொண்டு போய் அட்மிட் பண்ணி அவர் கூடயே நின்று அவர் போகும்போது கூகுளில் என்னோடய ரிவ்யூ போட்டார். ரிவ்யூ போட்டு என்னோடய ஃபோன் நம்பர் போட்டு தான் இங்கே வந்து நிற்கிது.
அப்போது அது வந்து நம்மளே தெரியாமல், ஆனால் அந்த கூகுளில் இருக்கிறதே எனக்கு தெரியாது. அப்போல்லாம் வெறும் நம்பர் இருக்கே தவிர நம்ம நெட்டெல்லாம் வச்சுக்கிறது கிடையாது. நெட்டெல்லாம் சும்மா ஒரு ஜிபி ரெண்டு ஜிபி அப்பப்போ எமர்ஜென்சி போட்டு அதாம்மா.
அந்த ஏர்டெல் ஏர்செல் கார்டில் கார்டு மாதிரி வரும்.
அப்போ அந் அதனால அது எனக்கே தெரியாது. பெட்டர் இந்தியா, மனோரமா ஆன்லைன் அவங்க கூப்பிடும்போது தான் இந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கிள் கூகுளில் இருக்கிறதே எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஆண்டுகள் எனக்கு தெரியவே தெரியாது. அப்போ அந்த நம்மளை அறியாமையே வந்தது அதெல்லாம்.
என்னதான் இந்த மாதிரி பாசிட்டிவ் வைஸாக உங்களுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணாலும் ஒரு பெண்ணா ஆட்டோ ஓட்டும் போது நிறைய பிரச்சனை நம்மளோட உடலாலும் சரி இல்லை மற்றவங்களாலும் நம்ம நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவோம். குடிச்சிட்டு ஆட்டோல ஏறிடுவாங்க, இல்லைன்னா ஒரு பொண்ணு ஆட்டோ ஓட்டுறாங்களா எப்படி நம்ம ஏறுறது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அந்த மாதிரி நீங்க என்னென்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருக்கீங்க?
இல்லை, குடிச்சிட்டு ஏறுறதெல்லாம் பெருசாக இல்லை. அன்னைக்கு அன்னைக்கெல்லாம் குடிச்சிட்டு ஏறும்போது யோசிப்பேன். என்னென்னா, முதல்ல எனக்கு சென்னை புதுசு, சென்னை மக்கள் புதுசு, இந்த லாங்குவேஜ் புதுசு, இதெல்லாம் எப்படி எனக்கு ஹேண்டில், மக்களை எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னும் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நல்லா சப்போர்ட்டிவாக அன்பாக இருப்பாங்க. நான் அப்படி தான் அங்கே வாழ்ந்திருக்கேன். ஆனால் எனக்கு இது இங்கே எப்படின்னு தெரியாது. அதனால நான் குடித்தா மோஸ்ட்லி ஏற்ற மாட்டேன். இப்போ ஏற்றுவேன். இப்போ என்னென்னா ஆன்லைன் படிங்கிறதுனால நம்மளுக்கு சேஃப் இருக்குது. இப்போ குடிச்சு ஏறும்போது அவங்க தான் நம்மளை ஐயம்மா நான் வரலம்மா, அவங்களுக்கு ஒரு பயம், நம்ம எதாவது பிரச்சனை பண்ணாலும் அப்படின்னு பயம் இன்றைக்கி மக்கள்கிட்ட கிட்ட இருக்குது. அந்த மாதிரியான இதுதான். வேறு எந்த பிரச்சனையுமே எனக்கு இல்லை. உடல் உபாதின்னா அந்த மாதிரி இது வரைக்கும் எனக்கு வந்ததில்லை. அது என்ன காட் கிஃப்டான்னு தெரியலை. டயர்டு இருக்கும், அது எந்த வேலை செஞ்சாலுமே நம்மளுக்கு டயர்டு இருக்கும். அதே நான் நல்லா தூங்குவேன். மோஸ்ட்லி நான் நல்லா சாப்பிடுவேன். மெயினாக என்னோடய ஆரோக்கியம் கொஞ்சம் நான் மற்றவங்கள மாதிரி டயர்டு இல்லைன்னா வாரத்தில் நான் கண்டிப்பாக ஆறு நாளும் ஓட்டுவேன். நிறைய நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸே கேட்பா, எப்படி டி ஓட்டுற அப்படிமா. ஆனால் நான் நல்லா சாப்பிடுவேன். உண்மையாகவுமே நல்லா சாப்பிட்ற ஆள். பால் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக உடம்ப வச்சு ஓட்டிக்கிறேன். சாப்பிட்டு சாப்பிட்டு ஓட்டிக்கிறேன்.
இந்த மென்சஸ் டைம்லலாம் எப்படி டேக்கிள் பண்றீங்க? ஏன்னா அது கண்டிப்பா நம்மளால அதை தவிர்க்கவே முடியாது. அந்த டைம்ல நீங்க என்ன மாதிரியான
இல்லை, எனக்கு அந்த இதே தெரியல. எனக்கு அந்த அதான் சொல்கிறேன், எனக்கு இப்போன்னு இல்லை, எனக்கு ஏஜ் அட்டன் பண்ணலன்னே அந்த ப்ராப்ளம்ஸ் இது வரைக்கும் வரல. சப்போஸ் என்னோடய ஃபுட்டோட ஹேபிட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி என்னோடய ஹெல்த்தோடு இதாக இருக்கலாம், வரலை. எனக்கு தெரியும் அந்த பீரியட் டைம்லேயே எனக்கு எதுவுமே தெரியாது. பெருசாக ஒன்றும் பெயின் எல்லாம் இருக்காது, அந்த மாதிரிலாம் இருக்காது, எதுவும் இல்லை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு, அந்த ப்ராப்ளமே மொத்தமாகவே இல்லை.
சூப்பர். கோயம்புத்தூர்னு சொன்னதுனால இந்த கொஷின் நான் கேட்குறேன். இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர்ல ஷர்மிகா பஸ் ஓட்டிட்டு இருக்காங்க, முதல் பெண்மணி பஸ் ஓட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் ஆச்சு. கமலஹாசன் அவர்களும் கார் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கார் கொடுக்கறது அவ கமல்ஹாசனோட விருப்பம்.
இல்ல, கோயம்புத்தூர்ல இருந்து வரவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு வீரமா இருக்கீங்களே, கார் ஓட்டுறீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க.
இல்லை, எல்லாருமே ஓட்டுறாங்க கார். இப்போவா ஓட்டுறாங்க நிறைய. எங்கள் என்னோடய அத்தை வந்து என்னோடய அத்தை அவருக்கு தொண்ணூற்றி மூணு வயசாச்சு, இன்னும் அவங்க கார் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. டாக்டர்ஸ் அப் நம்ம அந்த அல்ல ப்ரைவேட் கார் வந்து இன்னும் அந்த காலத்துலேருந்தே நிறைய ஓட்டிகிட்டு இருக்காங்க.
பஸ் ஓட்டுறதுக்கு சொல்றேன்.
இப்போ எல்லாருமே ஓட்டுறாங்க. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் டிரைவிங் ஃபீல்டுனாலே ஒரு என்ன கடினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லை, நம்ம பழகிட்டாவே எதுவுமே கடினம் இல்லை. இன்றைக்கி அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாருவேன் சித்தாள் வேலை தான். நான் பஸ்ஸு ஒரு பத்து நாள் ஓட்டினேன்னா ரோடு கண்ட்ரோலுக்கு ஓட்டினேன். ஆனால் அந்த கல் சுமக்கிறதும் பெண்கள் வந்து கல்லும் மண்ணும் சுமந்துட்டு முதல் மாடியில் ஏறி கட்டிட வேலைக்கு போகிறாங்க. அது நம்மளால் செய்யவே முடியாது. என்னென்னா நான் ஆட்டோக்குள்ளே உட்கார்றேன், வெயிலுக்கே நான் இந்த ஆட்டோக்குள்ளே உட்காந்து உஸ்ஸு உஸ்ஸு உஸ்ஸுன்ட்டு தண்ணியை சும்மா சீன் போடுற மாதிரி இங்கே குத்திப்பேன் இங்கே குத்திப்பேன். வெயில் ஹார்டாக இருக்கிற மாதிரி நம்ம கஸ்டமர்கிட்ட பேசிப்போம் எவ்வளோ வெயில்னு. ஆனால் அதே வேலையை வந்து வெயிலில் நின்று அந்த பெண்கள் வந்து சித்தாள் வேலையாக செய்யும்போது அவ்வளோ கடினம். அப்போ நீங்கள் இதை விட கடினம் இருக்குது, நம்ம நினைக்கிறோம் இது கடினம்னு. ஆனால் கூட இவ்வளோ பெரிய பஸ்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறது பெரிய கோயம்புத்தூர் சென்னை மானியா மாதிரியான நெரிசலில் வந்து எங்கேயும் இடிக்காமல் ஓட்டுறதும் ஒரு பெரிய திறமை தான். பெண்களோட திறமை வந்து அதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அது ஒரு இளம் பெண் அப்படின்னு வரும்போது அது நல்ல ஒரு மற்றவங்களுக்கு ஒரு உதாரணம்.
அதே அவங்க இப்போ ஒரு மூணு மாசமா தான் பஸ் ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து இருபத்தஞ்சு வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி பல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. சமூகத்துக்காக பல நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி யாருன்னா எதனா கொடுத்துருக்காங்களா? எதனா இருக்கா?
ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க, அதுக்கெல்லாம் உடம்புல ஒரு மச்சம் வேணும்.
இல்ல, நீங்க இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடணும்.
அதுக்கு ஒன்றே ஒன்று நான் எனக்கு எனக்கு எப்படின்னா பேரும் புகழும் வந்து தன்னாலேயே வரணும், நம்மளாக அதை தேடிக்க போகக்கூடாது, அது நிலைக்காதுங்கிறது வந்து ஷர்மிளா வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம். எதுவுமே வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக போகக்கூடாது. ரொம்ப போயிட்டோன்னா எப் எவ்வளோ நான் அந்த வீடியோஸ் எல்லாம் ஷர்மிளா பற்றி நான் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். எப்போ எவ்வளோ மக்கள் வந்து நல்லது சொன்னாங்களோ கமெண்ட்ஸ், இப்போ அன்னைக்கு அதை அப்படியே மாறிட்டாங்க. அப்போ வந்து மக்கள் வந்து எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எது பண்ணிலாலும் மக்கள் ஏற்றுப்பாங்க. நம்ம எந்த கோமாளித்தனம் பார்த்தாலும் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து கமெண்ட் வந்து நெகட்டிவ் எப்போ எவ்வளோ பாசிட்டிவாக இருந்ததோ அதை விட அதிகமாக இப்போ நெகட்டிவாக இருக்குது. இப்போது எனக்கு தெரிஞ்சவர் கனிமொழி மேம் கூட ஐயோ ஏன்டா போனோன்னு யோசிப்பாங்க போல் இருக்கு. கமல் சார் கூட இப்போ யோசிப்பார் போல் இருக்கு. ஏதோ ஒரு இதில் வந்து பண்ணிட்டாங்க. நம்ம நிறைய பேருக்கு அந்த அரசியலுக்கு அந்த பார்வை இருக்குது, இது ஒரு ஓட்டாகுமான்னு. கண்டிப்பாக அவங்களே ஓட்டு போடுவாங்களான்னா இல்லைன்னா சொல்ல முடியும். அவங்க அவங்க விருப்பம் கொடுக்கறதும் கொடுக்காததும் நான் எதுவுமே எதிர்பார்க்கல. என்னொன்னா எனக்கு என் கையை நல்ல நம்பிக்கை இருக்குது, என்னால் உழைச்சி முடியும் முன்னேற முடியும்னு இருக்குது. கிடச்சதுன்னா அது லக், அவ்வளோதான்.
உங்க கணவர் இதுக்கு எவ்வளவு உறுதுணையா இருக்காரு? அவங்க ஏன்னா காதல் திருமணம் எப்படி அவங்க சப்போர்ட் பண்றாங்க?
என்னோட எனக்கு எல்லாமே என்னோட என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா கணவர் தான். என்னென்னா இவ் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக நிற்கிறது, எந்த ஒரு ஒரு வேலையில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதிரியான ஃபீல்டில் நிற்கிறோன்னா அது கண்டிப்பாக ஃபேமிலி, கணவர்னு இல்லை ஃபேமிலியோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய கணவர், பையன், பொண்ணு, ஹஸ்பண்ட் வீடு, என்னோடய சிஸ்டர்ஸு, எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அப்பாக்கெல்லாம் நைன்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு. அவர் ஒரு ஐயர், அவ்வளோ ஆச்சாரமாக இருக்கிறாள். அவரே வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு நான் நிற்கிறது, இந்த அளவுக்கு நிற்கிறேன்னா அவங்களோடலாம் சப்போர்ட்டும் பிளஸ்ஸிங்கும் தான். எங்கள் அப்பா அதே தான் சொல்லுவார், உழைப்பு வந்து உண்மையாக இருக்கணும். எந்த வேலை வேணாலும் செய்யலாம், அந்த வேலை வந்து உண்மையாக செய்யும்போது தான் அதுக்கான நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் என்னோட என்னோடய ஃபேமிலியில் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டு தான்.
நீங்க இவ்வளோ விஷயம் பண்ணும்போது உங்க ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்கவங்களே உங்களுக்கு எதிர்ப்பா இருப்பாங்க இல்லையா? நீங்க ஏன் இதெல்லாம் பண்றீங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, சம்பாதிக்கிறீங்களா, நீங்க வச்சுக்க வேண்டியதானே அப்படின்னு கேள்வி கேள்வி
கேட்பாங்க, கஸ்டமர் கேட்பாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களும் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பெருசாக கேட்க மாட்டல, சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணணும், நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்களான்னு. இல்லை, எல்லாருக்கும் என் பையன் இப்போ வேலைக்கு போகும்போது என்னோடய வேலையை குறைச்சிக்க சொன்னான். அப்போ நான் சொன்னேன், எனக்கு இவ்வளோ நாள் நான் ஃபேமிலிக்காக கஷ்டப்பட்டேன், இப்போ எனக்குன்னு ஒரு ஹாப்பியாக இருக்கணும், இப்படி மைண்டு இதாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறனால இது பண்ணுறேன். அதனால எந்த யாரும் இல்லை சொல்லுவாங்க, எது சொன்னாலுமே விமர்சனமே இல்லாமல் இருக்காது. எவ்வளோ நல்லது இருந்தாலும் அதுக்கு ஒரு விமர்சனம் எல்லாமே, யார் என்ன சொன்னாலுமே ஃபுல்லுமே எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. விமர்சனங்களும் வரும். என்னோடய கமெண்ட், என்னோடய வீடியோவும் நிறைய கமெண்ட்க்கு அப்புறம் நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரும், நான் பார்ப்பேன் அதையும். அதனால் எல்லாத்துலேயுமே விமர்சனம் இருக்கும், அதெல்லாம் நம்ம கடந்து போயிட்டே இருக்கணும்.
இப்போ ஆன்லைன்ல வந்துருச்சு இல்லைங்களா, ரூபர், ராபிட்டோ, ஓலா, அதெல்லாம் அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு அது நல்லதா இருக்கா இல்ல கெடுதலா இருக்கா, பாசிட்டிவா நெகட்டிவா?
நல்லதாக இருக்கா கெடுதலாக இருக்கான்னா கெடுதல் தான், ஒன்றும் பண்ண முடியாது. அது இப்போ செடி கிடையாது, ஆலமரம் மாதிரி வளர்ந்துருச்சு, இனிமேல் நம்ம அதை பிடுங்கி எறிய முடியாது. இதுக்கெல்லாமே காரணம் சொல்லிட்டிங்கன்னா நம்மளே தான், டிரைவர்ஸ் தான் இதுக்கு காரணம். இதுக்கு அரசாங்கமோ கஸ்டமர்ஸோ யாருமே காரணம் இல்லை. நம்ம கரெக்டாக அரசாங்கம் கொடுத்த மீட்டர் போட்டு ஓட்டலை. அப்போ என்னாச்சுன்னா இன்னொரு காம்படிஷன் வந்துச்சு. இது நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நிறைய டிரைவர்கிட்ட சொல்லிட்டேன், மீட்டர் கொடுக்கும்போது நம்ம ஓட்டாமல் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு நிறையா காம்படிஷன் வரும் அப்படின்னு நிறைய விஷயங்களே நான் புரிஞ்சு சொல்லிட்டேன். ஆனால் கண்டிப்பாக அது உண்மையாச்சு. நம்ம அன்னைக்கே மீட்டர் போட்டு பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து கொடுத்தோன்னா கஸ்டமர் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி ஆள்கள் வந்திருக்க மாட்டாங்க. இனிமேல் இது எதுவும் பண்ண முடியாது, ஒன்றும் வேறு வழியும் இல்லை. என்னன்னா இப்போ அதே இன்கம் நான் வந்து மீட்டர் இல்லாமல் இருக்கிற இன்கம் இப்பவும் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு உழைப்பு அதிகமாகுது, அந்த உழைப்பில் ஓட்ட முடியல, வண்டி தேய்மானம் அதிகம், டைம் அதிகம். நான் முதல்ல வந்து ஆன்லைன் இல்லாத போது ஒரு நாலு மணி நேரத்தில் ஒரு ஐநூறுரூவா எடுத்தேன்னா இப்போ இந்த ஐநூறுரூவா எடுக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் ஆகுது. என்னோடய உழைப்பு அதிகமாகுது, வண்டியோட தேய்மானம் அதிகமாகுது. இது வந்து ஒரு காரணம், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இது ஆலமரம் மாதிரி வளர்ந்து போச்சு.
நைட் டைம்ல ஆட்டோ ஓட்டியிருப்பீங்க, அப்போ அந்த அந்த டைம்ல எதுனா ஒரு விஷயம் நடந்திருக்கும், ஏன் இது நடந்துச்சு, இல்லைன்னா ஒரு வினோதமா ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி எதனா ஒரு அனுபவம் இருக்கா?
பெருசாக எல்லா ஃபீல்டுலேயும் நடக்கிறது தான் இதுலேயும். ஆரம்ப காலத்தில் ஆரம்ப காலத்து கட்டத்துலலாம் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அது அந்த இந்த ஸ்டார்டிங் டைம்லேயே நான் வந்து சென்னைக்கு டா ஸ்டார்டிங் டைம்லேயே ஜெமினியில் வந்து பார்ஷன் காம்ப்ளெக்ஸில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அவங்கள நம்மளை நம் நானே இருந்து காப்பாற்றி கொண்டு போய் விட்டுருக்கேன். அது ஒன்றும் இது இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஊபரில் ஏறி இருக்காங்க. ஒரு கஸ்டமர் ஏறிட்டு அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே முடியாதவங்க. அந்த ஹஸ்பண்ட் வந்து டயாலிசிஸ் நினைக்கிறேன் பண்ணிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா கதவு திறந்துட்டு இருங்க நான் யாரையா கூப்பிடுறேன் இவரை கூட்டிகிட்டு வைக்கணும் அந்த சொல்லிவிட்டு இந்த அம்மா கதவு திறக்கிறதுக்குள்ளே நானே அவரை போய் தூக்கிட்டு வச்சுட்டேன். தூக்கிட்டு வச்சு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க, பரவாயில்ல வந்து அவங்க ஊபர்லேயே கூப்பிட்டு இது மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஊபருக்கு இந்த மாதிரி தனியாக அவங்க ஒரு மெயில் அனுப்பிச்சு ஊபர்லேருந்து கூப்பிட்டு என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்காங்க. கஸ்டமர் வந்து சரியாக ஒரு ஒரு கஸ்டமர் அப்படி தான் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடியே அவர் லொக்கேஷன் முடியுது. நான் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்கிறேன், அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன். என்னென்னா ஒரு அரை கிலோமீட்டர் இரநூறு மீட்டர்னால் நம்மளுக்கு பணம் பெருசாக பாதிப்பு வராது. அவர் போக வேண்டியது இன்னும் ரெண்டரை கிலோமீட்ரு எக்ஸ்ட்ரா. அது வந்து எனக்கு பணம் ரெண்டரை கிலோமீட்டர்னா கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாய்க்கு பக்கமாச்சு. அவர் சேர்த்தியும் கொடுக்க மாட்டேன்ட்டார், அவர் அதுலேயே அப்டேட் பண்ண மாட்டேன்ட்டார். என்னை வந்து ஒரு லேடின்னு பார்க்காம அவ்வளோ திட்டிட்டு போனார். என்னடா இந்த மாதிரி ஒரு கஸ்டமரை நம்மளை ஏற்றிட்டோமே. பெரும்பாலும் நான் அந்த அவங்க லொக்கேஷனை தாண்டினா கூட இறக்குவேன். ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் ஐநூறு மீட்டர் ஒவ்வொருத்தர்ட்ட சொல்லுவேன், நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள் நான் போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்னா ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் வரும்போது எங்களுக்கு அந்த பேமெண்ட் மாறாது. ஊபரில் போட்டது தான். நான் சென்னை ஃபுல்லாக சுற்றி வந்தாலும் அதே பேமெண்ட் தான். அப்போ அந் அந்த மாதிரி கஸ்டமரும் இருக்காங்க. என்னை பயங்கரமாக தி அவர் அடிக்கலைன்னா என்ன, ஜென்ஸுன்னா அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த மாதிரியும் கஸ்டமர் இருக்காங்க. இப்போ பொதுவாக கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே எனக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. நான் நானே மாறிட்டேன். அவங்க திட்டினாலும் சிரிச்சுட்டு செவிடு மாதிரி கேட்டுட்டு தலையாட்டிட்டு வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சரி அப்படியே எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கிற நானே அந்த மனநிலைக்கு மாறிட்டு நானே ஏங்க கத்துறீங்க நானே கேட்டுட்டு நானே இதாகிடுவேன். தப்பு யார் பேரில் இருந்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல், அதுக்கப்புறம் நீங்களும் நானும் பார்க்க போகிறோமோ இல்லையோ, இந்த பத்து நிமிஷத்தில் ஏன் நம்ம சண்டை போடணும், வாழ்க்கையே கொஞ்சம் தான். அப்போ அதனால் வேண்டான்னு சொல்லி இப்போ நான் நானே என்னை நிறையா மாற்றிட்டேன்.
இப்போ ஆட்டோனா நீங்க அன்னைக்கு போய் சவாரிக்கு போனாதான் உங்களுக்கு காசு. அப் நீங்க அன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்றப்போ நீங்க போக முடியாது. அந்த மாதிரி சமயத்துல உங்க குடும்பத்தை நடத்துறது, உங்க குடும்பத்தை எப்படி எடுத்துட்டு போறீங்க?
அப்படியெல்லாம் கிடையாது.
வருமானம் எப்படி?
நாங்கள் வந்து நான் எல்லாமே டார்கெட் போட்டு தான் வைப்போம், பட்ஜெட் போட்டுப்போம், ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சுப்போம். ஹஸ்பண்டுக்கு பையனுக்கு ஒவ்வொரு வேலைகளையும் பிரிச்சுப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணிப்போம். ஒரு நாள் வண்டி ஓட்டலைன்னா, நேற்று ஓட்டலைன்னா இன்றைக்கி அதிகமாக இப்போ இன்டர்வியூவில் உட்காந்துட்ருக்கேன், இன்றைக்கி போய் ஒரு ரெண்டு மணி நேரம் அதிகமாக ஓட்டணும். நம்ம நம்ம இது அதுதானே இந்த வேலையோட ப்ளஸ்ஸு. எனக்கு காலையில் ஒரு இன்டர்வியூ இருக்குன்னா காலையில் சீக்கிரம் போவேன், ஏதோ ஒரு வேலை இருக்குன்னா போவேன். சண்டே மேக்ஸிமம் போக மாட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு வேறு ஏதாவது ஒரு வேலை ஒரு நாள் தடைப்பட்டுச்சுன்னா சண்டே போய் டேலி பண்ணிப்பேன். அதுதானே இந்த வேலையோட ப்ளஸ்ஸே. அதுதானே, நம்மளுக்கு டைம் கிடையாதுல்ல. எப்போ வேணால் போகலாம், எப்போ வேணால் வரலாம், எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம், சம்பாதிக்காமையும் இருக்கலாம்.
ஐம்பத்தி ஒரு வயசு ஆகுது, இருபத்தஞ்சு வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க. காதல் திருமணம்னு சொன்னீங்க. உங்க வீட்டில் இருக்கவங்களும் எல்லாருமே வெல் செட்டில்டு அப்படின்னீங்க. என்னைக்குன்னா ஒரு நாள் என் அம்மா அப்பா வீட்டில் இருந்த மாதிரி நான் இங்கே இல்லையே அப்படின்னு என்னைக்குன்னா யோசிச்சிருக்கீங்களா?
இல்லைம்மா, இல்லை இல்லை யோசிச்சிருக்கேன். நான் சொன்னேன்ல, ஆரம்ப கட்டத்தில் யோசிச்சிருக்கோம். ரொம்ப ப பசங்களை வச்சுட்டு ரொம்ப வறுமையிலலாம் இருந்திருக்கேன். என் பொண்ணுக்கு ஒரு ப பிளாக் காஃபி கூட கொடுக்க முடியாமல் வெறும் சுடுதண்ணியில் சர்க்கரை போட்ட காலமெல்லாம் இருந்திருக்கு. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு குழந்தைகளுக்கு மட்டும் கொடுத்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பட்டினி இருந்த காலமெல்லாம் இருந்திருக்கு. அந் அன்னைக்கு யோசிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து இல்லை. என்னென்னா என்னோடய கணவரே சொல்லுவார், நீ பாட்டுக்கு உங்கள் அப்பனை பார்த்து அப்பா வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருந்தான்னா எவனா நல்லா வெல் செட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு உண்டா பெருத்து இப்படி இருக்க, ஒரு முதலமைச்சர்கிட்ட போய் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்க, இவ்வளோ இதில் வர முடியாது, என் கூட வந்ததுனால தான் உனக்கு வர முடியும்னு அவர் அடிக்கடி வேற நினைவுபடுத்தியிருப்பார். அந்த ஃபீலிங் வந்து எனக்கு எப்பவுமே வந்ததில்லை. என்னென்னா எங்கள் அம்மா வீட்டில் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேனோ, சுதந்திரமாக இருந்தேனோ, அதை விட அதிகமான சுதந்திரம் எனக்கு இங்கே கிடைக்குது. ஹா நான் என்னோடய இஷ்டம்தான், நான் எப்படி வாழணும் அப்படிங்கிறது என்னோடய இஷ்டம்தான். அந்த மாதிரி இதுதான் பண்ணிகிட்ருக்கேன்.
பேசிட்டு இருந்தப்ப சொன்னீங்க கை உடஞ்சி ஒரு ரெண்டு மாசமா எங்கேயும் சவாரிக்கெல்லாம் போக முடியல அப்படின்னு. ஒரு என்ஜிஓ வச்சிருக்கீங்க, ரெண்டு குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு இப்போ பதினஞ்சு குழந்தைக்கு வரையும் நீங்க படிப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களை பார்த்து உங்க உங்க வீட்டுல இருக்கவங்க உங்களை பார்த்துக்கிறது ஓகே, அதை தாண்டி அந்த குழந்தைங்களெல்லாம் எப்படி அவங்க பார்த்துக்கிறாங்க, அதுக்கெல்லாம் அவங்க சப்போர்ட் பண்றாங்களா?
இல்லை இல்லை இப்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாகவே நம்ம என்ஜிஓவில் குழந்தைகளுக்கு வந்து அந்த ஸ்டார்டிங்கில் ஸ்கூல் திறக்கும் போது இருக்கிற கல்வி கட்டணம், அதுக்குன்னா எக்ஸ்பென்ஸு, யூனிஃபார்ம், புக்ஸு, நோட்ஸ் எல்லாமே இந்தியன் ஆயில் வந்து ஹிந்துஸ்தான் பெட்ரோலியத்துலேருந்து அந்த ஸ்டாஃப்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. டூ இயர்ஸாகவே எனக்கு பெருசாக ஒரு கிஃப்ட் இது. இந்த போன வருஷம் கொடுத்தாங்க, இந்த வருஷம் நான் அடிபட்டிருக்கேன்னு சொல்லும்போது இல்லை இந்த வருஷம் நாங்களே கொடுக்குறோம். அதுதான் சொல்கிறேன், நான் நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் அவங்களே சொன்னாங்க இந்த வருஷம் நாங்கள் கொடுக்குறேன்னு. அது இல்லாமல் நான் லாஸ்ட் டைமில் வந்து அந்த இது பணத்தை சேமிக்க மாட்டேன். இப்போ அடுத்த வருஷம் இதுக்குன்னா நான் இப்போவே ஆரம்பிச்சிருவேன். அப்போ இந்த நடுவில் ஐம்பது நாளுங்கிறது பெருசாக தெரியாது.
ம்.
என்னென்னா நான் ஸ்கூல் திறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி அவங்களுக்கான தேவைகளுக்காக ஓட மாட்டேன். இப்போலேருந்தே அடுத்த அடுத்த யார் யாருக்கு என்னென்ன படிப்பு என்னென்ன தேவைங்கன்னு இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இது இல்லாமல் இப்போ வந்து நம்ம ஃப்ரீ ரைட் கூட்டிகிட்டு போகிறோம் காலையில் ஸ்கூல் பசங்களுக்கு. அந்த பசங்களுக்கும் கைடு, புக்ஸு எனக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். என்னென்னா கைடெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா அந்த பசங்களும் கேட்க ஆரம்பிச்சிச்சு. சரி அவங்களுக்கும் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால இன்றைக்கி நான் உடனே ஒரு நாள் பண்ணோன்னா நாளைக்கு இருக்கிறது நம்ம பண தேவையை பூர்த்தி பண்ண முடியாது. நம்ம இன்னையிலேருந்தே அது அடுத்த வருஷத்துக்கு இருக்குது இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணும்போது இதில் நடுவில் ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் வந்து பெரிய விஷயம் கிடையாது. என் நான் வந்து வருஷக்கணக்காக வண்டி ஓட்டாமல் வீட்லேயே உட்காந்தாலும் என்னோடய பையனும் கணவரும் பார்த்துப்பாங்க. மெயினாக நான் போகிறது இந்த சர்வீஸுக்கு தான்.
இந்த வருஷம் தான் கடைசின்னு சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் கேரளாலே போய் செட்டில் ஆக போறேன்னு சொல்லிட்டீங்க. எதனால?
அப்படி இல்லை, அதான் சொல்கிறேனே, ரெஸ்ட்டு வந்து ஒன்றாவது எனக்கு என்னோடய ஊரில் வந்து நான் பிறந்த ஊரில் என்னென்னா ஒன்றுமே ஆகாதுன்னு அங்கேருந்து ஓடி வந்துட்டோம். ஒன்றுமே இல்லாமல் ஓடி வந்துட்டோம். திரும்ப அதே இடத்துக்கு போகணும், சொந்த வீடோடையே போகணும். சொந்த வீட்டில் அதே இடத்துல நான் கெத்தாக இருந்தது. என்னோட அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் சர்வீஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க மலையாள டிவிலலாம் போடும்போது ஏன் இந்த ஊருக்கு வர மாட்டீங்களா அப்படின்னா. அது இல்லாமல் வந்து எனக்கு ரெஸ்ட்டும் தேவைப்படுது. இங்கே இருந்தோன்னா என்னை அறியாமையே சென்னை வந்து என்னை வா வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும். காலையில் நாலு மணிக்கு ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னா போகாமல் இருக்க முடியாது. நைட்டு பத்து மணிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாங்கன்னா போகாமல் இருக்க முடியாது. அதனால என்னோடய உடம்பும் வந்து நான் மனசில் வேணால் இளமையாக இருக்கலாம், ஆனால் என்னோடய ஏஜ் வந்து அந்த இளமை வந்து பிரச்சனைகள் காமிச்சு கொடுத்துட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், ஊரில் போய் மக்களை கொஞ்சம் சேவை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலலாம் கிளம்பி இருக்கோம். இன்னும் ஒன் இயரில் போகலாம் அப்படிங்கிற முடிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. பார்ப்போம், இனி கடவுள்னு என்ன நினைப்பாருன்னு தெரியல.
கண்டிப்பா. கண்டிப்பாக்கா, தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் பண்ணிட்டே இருங்க.
எல்லாம் உங்களை மாதிரி மீடியா, சோஷியல் மீடியா தான் நம்மளுக்கு full and full and support. என்னென்னா நீங்கள்லாம் இல்லாமல் இருந்தால் வளரவே முடியாது.
கண்டிப்பா.
நாங்களும் எங் எங்களோட வளர்ச்சிக்கு ஒரு காரணம் நீங்களாக இருந்திருக்கீங்க. அதனால் உங்களோட சேனலில் ஒரு இன்டர்வியூ கொடுக்கறது நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நன்றிக்கா. நன்றி.
நன்றி, thank you.